வெட்டு கிராஸா இல்லாம.
ரவுண்டாக வெட்டணும், ரவுண்டாக ரவுண்டாக.
வெட்டி நல்லா ரவுண்ட் பண்ணிக்கலாமே.
அத
ஏதோ நல்லா ஷார்ட் கிடச்சிக்கும் பார்த்தேன்.
அது கிட்ட அது இங்கே வைங்க, நம்ம அதை வச்சு தண்டை எடுத்துக்கலாம்.
ஆ ஓகே, பார்த்து பார்த்து இங்கே வச்சு தண்டு இருக்குல்ல, அங்கே அங்கே சிமெண்ட் தர வச்சிரு.
இங்கே வச்சு
என்ன
இதான் சிமெண்ட் தரல, வெட்டி எடுத்துடலாம்.
ஏன் இங்க இருந்தா தானே குப்பை டக்குன்னு இப்படி கடாச முடியும்.
சரி, எப்படி வைக்கலாம்? இங்கே கட் நைட் நைட் அங்கே அங்கே வச்சு அங்கே வச்சிரு.
இங்கே வைங்க.
இங்கே இங்கே வேணா கட்டில் போடணும். என்ன இங்கே
எத்தனை இப்பே
இப்போ தண்டு எடுத்துடலாமா?
அப்ப எப் அது வாடிச்சுன்னா சமைக்க முடியாது,
ஓ அப்படியா? நான் நாளைக்கு தண்டுக்கு போகிறேன் சார்.
காஞ்சிடும் அதுக்குள்ள. அது ரவுண்ட் பண்ணுங்க. இதை
முதல்ல தண்டு எடுக்கலாமா?
ம்
ரவுண்டு பண்ணு இஷ்டத்துக்கு.
இதை ரவுண்டா இருக்குது. இது பூராமே தண்டு தான். இங்க எப்படி நீங்க தண்ணி ஊற வைக்கிறீங்க பாருங்க.
அங்கே தண்ணி தண்டு வராதுமா இருக்கு தண்ணி தண்டு.
ஆ
அடியில தான் சொன்னேன் நான், அவர் இல்ல இவ்வளோ ஹைட் இன்னும் ஹைட்டா காமிச்சாரு.
ம்
அப்புறம் இங்க கோடு போடணும். இது முத்தலாயிடுச்சு, வேஸ்ட் ஆகும்னு நினைக்கிறேன்.
ம்
ம்
எதுக்கு
இது தண்டு எடுக்கிறது,
தண்டு எடுக்க
தண்டு எடுத்து என்ன பண்ண போறீங்க?
தண்டு எடுத்து சமைச்சு சாப்பிட்றதுக்கு.
சமைக்கலாம், கடையில் செஞ்சு சாப்பிடலாமே.
இதா
கிட்னில கல் மண் இருந்தா வந்துடும்.
ஐயோ
பிடிக்க முடியல, அது வழ வழன்னு போயினே இருக்குது. இது முத்தலா இருக்குது, வெட்டு எடு.
இந்தா இரு
இது
என்ன பண்ற?
இரு.
முத்தல் தண்டம்.
இவ்வளோ பெருசு இருக்குதுடா இது.
அது இதுல இருந்துதான் அந்த கிளை வருதே சித்தப்பா, இதுல இருந்துதான் கிளை வந்து வாழைப்பழம் வருது.
டூ பிளேக்குமே இருக்குதுடா. ஆ இதுல இருந்தா கிளை வருது, வாழைப்பழம் வருதா?
ஆஹ்
ஏய் இதுக்குள்ள ஒன்று இருக்குதுடா,
ஆ தண்டு
இதுக்குள்ள ஒன்று இருக்குது.
அறுக்கல.
ஐயோ
அருக மாட்டேங்குது, ஸ்ட்ராங்கா இல்ல. வாழைத்தண்டா இருக்கு.
அதுக்குள்ள ஒன்று இருக்குது.
என்னது இது இந்த பிஞ்சு?
ஆமா, வாழைத்தண்டு கூட விக்கிறாங்க.
ஆமா, இன்னைக்குதான் தெரியுது. ஒரு லேயர் தான்.
இது இது இது
ம்
ம்
செம்ம முத்தெல்லாம் தெரியுது.
தண்டு தண்டுன்னா இப்போ இதுதான் தண்டு. ஆ
இதான் தண்டு. ஆனா ரொம்ப முத்திடுச்சு, நார் நாரா இருக்கு, சமைச்சு சாப்பிட முடியாது, பிஞ்சா இருக்கணும். பீஸா போட்டு வை, யாராச்சும் கேட்டு சமைச்சு சாப்பிடலாம், அவ்வளவுதான்.
அது பீஸா போட்டால் ஓசா போச்சு. இது பீஸா இந்த சொத்து தான் இருக்குது.
கம்மி தெரியல எனக்கு, சொத்தையா
சொத்தை எது
அது இதாச்சு அதாச்சு எல்லாத்துலையும் அப்படி தான் வருது.
அடிபட்டதா
சொல்லு? சமாசம் இருந்தது.
வேஸ்ட் ஆச்சு அவ்வளோதான். அது மாதிரி இது இது பிடிக்குது.
ம்
என்னது மரம் பட்டு போகுது சொல்லுவாங்கள்ல, அவ்வளோதான்.
சாப்பிட முடியாதா? சாப்பிட முடியாதா?
இருக்கலாம். போடு.
மரம் பட்டு போச்சு, முடிஞ்சு போச்சு கதை, சாப்பிட முடியாது.
சாப்பிட முடியாது.
மரம் பட்டு போனால் காய் உள்ள உள்ள அடி அடிது காயணுமா, இதை காஞ்சினே போல காயும்.
ம் ம்
சரி விடு, அது என்னப்பா இதை வந்து ரெடி பண்ணு தள்ளு.
எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு பிரயோஜனம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வேஸ்ட் ஆயிடுச்சு.
அந்த கத்தி
என்னது அப்படி கோணே தான் வந்துட்டடா. போதும் போதும்.
போதும். வச்சுங்க
இன்னொன்னுமா?
ஆ ரைட், அதுதான் அதே தான் அதே தான் அதுதான் அது அது கட்டு கட்டு தான் கட்டு தான்.
நோண்டணும், கட் பண்றதுல தண்டுல இருந்தா தண்ணியே வரும்.
அப்படியா?
ம் நம்மளுக்கு மூளை வளர்ச்சி ஜாஸ்தி ஆயிடுச்சு. அந்த நார் அதுலேயே தாயா நம்ம பிழிஞ்சுதான் ஒரு சொட்டு தண்ணி குடிச்சு பார்ப்போம் எந்த டேஸ்ட்டு.
ஆமாண்டியா?
பிளாக்காக வருது, பிளாக்காக வருது.
ஆ இந்த பக்கம் இந்த பக்கம் சீக்கிரம் சீக்கிரம் கட்டு. ஏய் அந்த கேள்வி போக சொல்கிறான். வாங்க.
ஆன்ல தான் இருக்கு, நீங்க பார்த்து எடிட்டிங் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான்.
ஓகே
இது பாக்டீரியா தான் இது. இது என்ன சொல்லுவாங்கன்னு கமெண்ட்ல கேளுங்க. இது பூச்சியா பாக்டீரியாவா வேற ஏதாச்சும்.
ஃப்ரெண்ட்ஸ், காற்று வேலை வேகம் அடிச்சு மழை வந்து பார்த்தா, சரி மரம் வந்து பார்த்தா பாருங்க
இது இந்த வானத்தை காமிங்க, ஆடுற காத்துல. இங்க பப்பாளி மரம் விழுந்துச்சு, அவர் வெட்டுறதை ஏன் காமிக்கிறீங்க?
ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாக தண்ணி ஊற்றி வளர்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். துக்கப்படுறதா சிரிக்கிறதா?
சிரிச்சுதான் இருக்கீங்களே.
இது காரணம் யார் தெரியுமா? இந்த கத்தி தான், இந்த கத்தி தான் காரணம். நான் ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நான் வாழை மரம் தான் வெட்டிருந்தேன். ஓகே. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், வானம் அந்தகாரம் ஆகிவிட்டது.
அந்தகாரம்.
ஆமாம்,
ஏ அத அதாவே பட்டு போயிடும். ஒருவேளை செடி வந்தாலும் வரும்.
இந்த பப்பாளி மரம் ஏன் வெட்டுனா மரம் ஃபுல்லாக பூச்சி பிடிச்சிருச்சு, எல்லாம் அடுத்த மரத்தில் பார்த்து தொத்துக்குது, அதனால மரம்லாம் கெட்டு போகுது. அதனால அந்த மரத்தை நாங்கள் வெட்டி போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, எல்லாம் கெட்டு போச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்க. Thank you. Hello மக்களே, நேற்று பார்த்தீங்கன்னா நாங்கள் வாழை மரத்தை அங்கே காங்க வாழை மரத்தை கட் பண்ணி நாங்கள் குண்டா வச்சுருக்கோம்ல, தண்ணி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு அக்கா வீடியோ போட்டாங்க. நாங்களும் அது போய் தண்ணி இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டுக்கிறோம். வாங்க, கிண்ணமும் கிளாஸும் கரண்டி எடுத்து வச்சு அதை மொண்டு பார்ப்போம், தண்ணி இருக்கா செக் பண்ணி பார்ப்போம்.
அது காட்டுங்க.
வா பார்க்கலாம் மக்களே, தண்ணி உள்ளே இருக்கா? வாவ் சூப்பர் மக்களே, தண்ணி நிஜமாவே உள்ளே இருந்திருக்கு.
ஒப்பா எம்மா தண்ணி.
கண்டிப்பாக இது எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த அக்கா சொல்லியிருந்தாங்க, ஸ்டோனு கிட்னியில் ஸ்டோன் இருந்தாலும் சரி, பிரச்சனை அல்சரு எந்த ப்ராப்ளம் இருந்தால் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. கண்டிப்பாக நம்ம ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். குடிச்சது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அந்த அக்கா வெந்தயம் ஜீரகம்லாம் போட்டாங்க, நம்ம எதுவும் போடல. ஏன்னா நம்ம தயிர்க்குள்ள மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம என்ன பண்ண உப்பு போட்டு கூட குடிச்சு பார்க்கலாம். அந்த மக்களே, இந்த கிணத்துல போட காட்டுங்க,
கிண கிண்ண கிண்ண.
வேற லெவல்.
நிறைய தண்ணி வந்திருக்கு, நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதோட அதிகமா.
ஆமாம், கொஞ்சம் குனிஞ்சி அந்த வீடியோ காட்டு.
அப்படியே மூடி மாறுக்க திரும்ப நம்ம சாயந்தரம் தண்ணி வரும்.
அப்படியா?
ஆ
நிறைய தண்ணி மாத்திரம் யார் குடிக்கிறது?
சூப்பர்.
நம்ம வடை கட்டிக்கலாம். நம்மளது எந்த டஸ்ட்டு வியாக இருந்தாலும் நம்ம வடை கட்டாமலே குடிக்க போகிறோம்.
ம் ம்
நீங்கள் எதாவது டஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து வடகட்டி குடிங்க.
கண்டிப்பாக வடிகட்டி குடிக்கணும்.
இது காலைல வெறும் வயிற்றுல தான் குடிக்கணும்.
ஆனால் தேங்காய் தண்ணியுமே இருக்குது பார்க்கறதுக்கு பாரு.
ஆமாம்.
ஆ மறுபடியும் சாங்கலுக்கு குடிக்கிறதுக்காக சாங்கல் நாங்கள் மூடி வச்சுட்டோம். இனிமேல் தண்ணி ஊற்றுக்கு நாங்கள் அங்கேயும் போக மாட்டோம், இங்கே தண்ணி இருக்குது. எல்லாத்தையும் ஒன்றோட நல்லா சீக்கிரம் பற்றிக்கலாம். இப்போ நான் எடுக்கிறதுக்கு அப்புறம் பாரு மகளே, இவர் தான் நேற்று பார்த்தீங்கன்னா இந்த மரத்தை வெட்டினார். முதல்ல அவரே நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன்ட்டாரு. எள்ளு தண்ணி மாதிரி இருக்குது, வேறு லெவல் டேஸ்ட்டு.
நான் டீ குடிச்சிட்டேன் காலைல.
பப்பாளி
பரவாயில்ல மக்களே, டீ குடிச்சிருந்தாலும் குடித்தாலும் இது உள்ள வேலை செய்யறது செய்கிறது தான். அட குடுறா, நான் என்னன்னா என் வீடியோ பார்த்தேன், நீ பார்க்கலண்ணா
நான் பார்க்கல.
மோசமாக இருக்கும். இவனும் இருப்பான் வீடியோவில்.
No reaction.
சோறே இல்லை அதில்,
நேற்று நாங்கள் அந்த இது சாறு.
பாத்தியா மக்களே, தொகுரே இல்லை இதில்.
நீங்கள் குடிங்க இப்ப.
ஆ
நீங்கள் குடிங்க. நீங்கள் குடிக்கிறது தான் உங்கள் சேனலில் போட முடியும்.
ஜீரோ பர்சன்ட் சோறு.
காட்டுங்க மக்களே, தேங்காய் தண்ணி மாதிரி இருக்குது, வேறு லெவலு. பார்த்தீங்கன்னா இப்போ கிளாஸில் ஊற்றுறேன்.
இளநீர் தண்ணின்னு சொல்லுங்க.
இல்லை இளநீர் தண்ணி தான், தேங்காய் தண்ணி. ஆனால் இது வாழை தண்ணி, இது செவ்வாய் மர தண்ணி. யாருமே செவ்வாய்
நம்மள குடிக்கலாம், நம்மள குடிக்கலாம்.
இன்னும் வெறும் வெறும் குடிச்சு சூப்பராக இருக்கும் போல.
மரத்துலேருந்து இவ்வளோ தண்ணி எடுத்து குடிச்சு பார்த்ததில்ல. ஆனால் கண்டிப்பாக நான் குடிக்கிறோம் பாருங்க.
மறந்தா நான் டீ குடிக்கணும் ஞாபகப்படுத்தலாம்ல.
ம் கிட்ட ஜூம் பண்ணி காட்டேன். வேற லெவலாக இருக்குது மக்களே, செம்ம டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இதில் எடுத்து ஊற்றுருக்குது. ம் நந்தினி
என்னெல்லாம் வீடியோ பிடிக்காதுங்க.
அவ்வளோதான் சாப்பிட போகுது பாருங்க, டேஸ்ட்டு சொல்லுவாங்க. நாங்கள் மூணு பேர் பார்த்தோம்.
நான் வேணா என் சேனல்ல ஒரு வீடியோ போட்டுக்கிட்டா எடுத்தத ஏன் பேசு, நான் குடிக்கிறது போடுறேன்.
இவன் எந்த போடு அப் அப் இது போட்டுட்டு இன்னொரு வீடியோ அதை போட்டுக்க.
வெட்டினதுலேருந்தே
இது என் சேனலில் போடணும்ல. எப்படி இருக்குது நந்தினி டேஸ்ட் சொல்லு, எந்த மாதிரி தெரியுது?
ஒன்றும் டிஃப்ரெண்ட் இல்லையே.
அதுதான் முன்னே சர்க்கரை போடணும்னு சொன்னது.
ம்
கேட்டுருந்தா சர்க்கரை போட்டிருந்தா டேஸ்ட் இருக்குல்ல.
ம் சக்கரை போட்டு குடிக்கக்கூடாது, இப்படி குடிச்சாதான் நல்லது.
ஆ ஆ
குடிக்கலாம், யார் வேணாலும்.
சரி மக்களே, சர்க்கரை போட்டு குடிக்கக்கூடாது, இப்போ குடிக்கணும். நான் குடிச்சதில் எந்த ஒரு எங்களுக்கு என்ன சொல்கிறது டேஸ்ட்டு தெரியல.
தெரியுது, வாழை மரம் டேஸ்ட் தெரியுதாண்ணா?
வாமி டேஸ்ட் தெரியுதா?
தொகுர்ப்பா நேற்று குடிக்கும் போது தொகுர்ப்பு தெரிஞ்சிச்சுல.
சரி ஓகே மக்களே, இந்த வீடியோ தோற முடிச்சு போகிறேன். சரிங்களா? இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ எடுத்து எடிட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அது அஞ்சு நிமிஷம் வீடியோ. சரிங்களா? இது ஒரு நிமிஷம் வீடியோ வரும். எடிட் பண்ணி வீடியோ பாருங்கள். நான் என்ன சொல்கிறது, லைக் பண்ண மாட்டீங்க. ஓகே.